Allah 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 Allah.
வாழ்றது எதுக்கு? அதான் பிரச்சனை. நாம என்ன நினைச்சிருக்கிறோம்? சோத்துக்காக வாழ்றோம். ரொம்ப பேர் தப்பா வழங்குறாங்க. வாழ்வதே உணவுக்காக, உடைக்காக, வீட்டுக்காக. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ். என்ன ரொம்ப நெருக்கிறாங்க. நீ கொஞ்சம் என்ன நண்பர்களே, நான் சொல்றது யோசிச்சு. ஒண்ணு வாழ்வு இல்லைங்களா, மற்றது வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய பண்டங்கள். சோத்துக்காக நாம, நமக்காக சோறா? நீங்க எல்லாம் யோசிச்சு அவசரம் சொல்லக்கூடாது. இல்லம்மா, சோத்துக்காக நம்மள படைச்சனா, நமக்காக சோத்த படைச்சனா? நான் அப்படியா கலக்க லக்கும் மாஃபிலா ஜமியா. iman கொண்ட படிய பக்தர்கள் அடியார்களாகி உங்களுக்காக தான் எல்லாமே படைச்சேன். நாம தப்பா என்ன வழங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டான் ஒரு பையன். நான் கேட்டேன், ஏன் தம்பி allah நம்மளை ஏன் படைச்சான்னு தெரியுமான்னு பத்தாவது படிச்சு, பத்தாவது பையன் பத்தாவது படிக்கிறான். நம்மளை ஏன் allah ஆண்டவன் படைச்சான் தெரியுமான்னு கேட்டேன். நல்லா தெரியுமான்னு கேட்டேன். சொல்லுங்க பாப்போம். அல்லாஹு தாலா பூமியில் முளைக்கக்கூடிய தானியங்களை, காய்கறிகளை, இலை தழைகளை விளங்குங்களா அனைத்தையும் சாப்பிட்டு ஒழிக்க மிருகங்களை படைத்தான். அவைகளால் அதில் வெற்றி காண முடியவில்லை. எப்படி இருக்கு? பூமியில் முளைக்கக்கூடிய காய்கறிகள், இலைத்தழைகள், தானியங்களை சாப்பிட்டு ஒழிக்க மிருகங்களை படைத்தான். அவைகளால் வெற்றி காண முடியும், அவைகளால் முடியல, ஒழிக்க முடியல. ஆகவே மனிதர்கள் நம் மனிதர்களாகி நம்மை படைத்தான். எதுக்கு? சாப்பிட்டு ஒழிக்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ். எவ்வளவு தவறான அபிப்பிராயம் நண்பர்களே, இது ரொம்ப தப்பு. எல்லாமே நமக்காக. ஆதிசக்தி சொன்னாங்க வாசில, படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக. மனிதர்கள் மனுவை படைத்தான் தன்னை வணங்கு. அதான் தனக்காக படைச்சாங்க நம்மள, நமக்காக எல்லாமே படைச்சாங்க. நாம அல்லாவுக்காக ஆயிட்டால் எல்லாம் நமக்காக ஆயிடும். இவ்வளவுதான் ரகசியம். சூட்சமா சூட்சமா நாம அதை விளங்காம இப்ப கஷ்டம். துனியாவுக்காக நம்ம வரலங்க, நமக்காக இந்த துனியா. அதனால அன்பர்களை சிந்தனையை மாற்றுங்க. allah கல்வில குடி வைங்க. அதான் allah. ஏன் நம்மளுடைய கல்வை பெருமானார், மோமினுடைய கல்வை பெருமானார் அரிசுல்லா. கல்புல் மோமினி அரிசுல்லா. மோமின்களுடைய iman கொண்டவர்களுடைய உள்ளங்கள் என்னங்க? அல்லாவுடைய அரிசி. நீங்க சொல்லுங்க, அல்லாவுடைய அரிசியில் யார் இருக்கணும்?
இப்ப நம்ம அரசுல நம்ம கல்ம அரசு இல்லான்னு சொன்னா allah இல்லாம பாக்கியெல்லாம் இருக்கு. வயல் அங்கே, வீடு அங்கே, டிராக்டர் அங்கே, எருக்குடி அங்கே, மாடு அங்கே, கலப்பை அங்கே, தொம்பை அங்கே, நெல் அங்கே, எல்லாமே அங்கே, எல்லாம் உள்ள allah வெளியில. இது என்ன வாழ்வு? இப்ப என்ன செய்யணும்? நம்ம இனிமே பயிர் செஞ்சோம், அல்லாவுக்காக பயிர் செஞ்சிருக்கிறோம், அல்லாவை கல்புல குடிகொள்ள செய்வதற்காக பயிர் செஞ்சிருக்கோம். இப்ப அல்லாவை உள்ள வந்து பாக்கியெல்லாம் வெளியாகும். சதா கல்புல இருக்க வேண்டியது allah சிந்தனைங்க. அப்படிதான் குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுது. நாம நம்மளுடைய துரதிர்ஷ்டம் சிறுசிகள்லாம் உள்ள வச்சிருந்தா allah வெளியாக. அதனால நம்ம கல்பு வெளிச்சம் இல்லாம இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. அப்ப பையத்துக்கு முந்தின நோக்கம் என்னங்க? அல்லாஹுவை சதா காலம் நினைவு கூறல். ஞாபகம் ஞாபகம்னு எங்க இருக்கும்? காதுலையா, மூக்குலையா, கல்புல இல்ல. ஞாபகம் திக்ருன்னு அரபியில தமிழ்ல ஞாபகம். ஞாபகம் இருக்கிற இடம் யாரு? கல்பு. இப்ப கல்புல allah ஞாபகம் இல்லை. அமயம் சமயம் உதட்டால அல்லான்னு சொல்றோம், நான் அளவுல அல்லான்னு சொல்றோம். அல்லான்னு சொல்லும் போது கல்புல allah இருக்கணும்ல, அதான் நியாயம். அதனால இப்ப நாம் வெறும் நாவாத அல்லான்னு சொல்றோம், அதுக்கும் அந்த கருணைகளை தான் நல்லா கூலி கொடுக்குறோம். நாவாத அல்லான்னு சொல்றோம், அதுக்கும் கூலி கொடுக்குறான். என் பேரு சொல்லிட்டு அடுக்கும் சந்தோஷப்படுறான். அதே நேரத்தில் allah என்ன சொல்றான்? என் அடியானு என் பேரு சொல்லும் போது வேற ஒண்ணு எப்படி? இப்ப நான் சில பேர் சொல்றேன் பாரு. உதாரணம் யானை, எல்லா சிந்தனையும் வந்தா நான் சொன்ன உடனே எல்லா சிந்தனையும் யானை வந்துச்சா இல்லைங்களா? யானைகள் தெருவில் வந்துங்க தர்பார் யானை வந்துச்சு இல்ல. நான் யானைன்னு சொல்லும்போது பூனை ஏன் வரல? நான் கேட்கிற கேள்வி நியாயம் தாங்க. யானை யானை, சிங்கம் என்ன வரும்? சர்க்கஸ்லயாச்சும் பார்த்துருப்போம், ஜூலாஜிக்கல் கார்டன் அரசாங்கத்தில் பார்த்துருப்போம், அது படத்துலயாச்சும் பார்த்து, டிவிலையாச்சும் பார்த்துருப்போம். சிங்கம். இப்ப சிங்கம் சொன்ன என்ன வருதுங்க? சிங்கம் தான் வருது, ஆடு வருதுங்களே. என்ன செய்யணும்? அப்போ பேர் என்ன சொல்றோமோ அந்த பேருக்கு உடையவன் தான், அந்த பேருக்கு சொந்தமான பொருள் தான் வரணும் இல்லைங்களா? அல்லாஹ் சொன்னா என்ன வரணும்? அல்லாஹ் வரணும். ரெண்டாவது பேர் ஒரு பக்கம் பொருள் ஒரு பக்கம் இருக்கு எல்லாமே. எதுவுமே. இப்ப நான் யானை இங்க இருக்கா, யானை இங்கே, சிங்கம் இங்க இருக்கா, பூனை இங்க இருக்கா, ஆடு இங்க இருக்கா, இல்ல பாத்தீங்களா? பேர் ஒரு பக்கம் பொருள் ஒரு பக்கம் இருக்கும். அல்லா பேர் அப்படி இல்லை, அல்லா அங்கே அல்லா, பேரும் பொருளும் பிரியாத ஒரு பேர் அல்லா. அல்லாவையும் அல்லாவுடைய பேரையும் பிரிக்க முடியாது.
பாக்கி எல்லாம் வானம் இங்கே இல்லை பாருங்க, இங்கே இருக்க சூரியன் அதிகம் எவ்வளவு தூரத்துக்கு இருக்கு? பல கோடி மைல்களுக்கு அப்பால். அப்படி எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ பசங்க அப்படி பேசிக்க, ஏன்னா ஒன் வே டிராபிக் சொல்லு. எல்கேஜி, பிறகு யூகேஜி, பிறகு லோயர் எலிமெண்டரி, பிறகு ஹையர் எலிமெண்டரி, பிறகு ஹை ஸ்கூல், பிறகு காலேஜ், பிறகு கபரஸ்தான். அப்படியா இருக்கா? ஒன்றே மார்க்கம் என்ன, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ன, கலிமா என்ன, கவலை இல்லை. அந்த மாதிரி பசங்க பேசிக்கிறாங்க. ஒருத்தன் ஒருத்தன் கேட்டுக்கிறான், ஏன்பா பேர் சொல்லக்கூடாது சொன்னாங்க, அது கற்பனை பேருன்னு வச்சுங்க. ஏன்பா அல்லா இங்கே இல்லைன்னு சொன்னாலும் எங்கேயாச்சும் இருந்தானே ஆகணும். மார்க்கம் ஞானம் படிக்காததுனால இப்ப அல்லாஹ் பத்தி சந்தேகத்துக்கு வந்தான். அல்லாஹ் இங்கே இல்லைன்னாலும் வேற எங்கேயாச்சும் இருந்தானே ஆகணும். என்ன சொல்றீங்க? எங்கதான் இருக்கிறான்னு ஒருத்தன் கேட்கிறான். அதுக்கு அடுத்தவன் பதில் சொல்றான், என்னடா இதெல்லாம் கேட்கிற கேள்வியா? சூரியனே பல கோடி மைலுக்கு அப்பால இருக்கு. அப்ப அல்லாஹ் அதுதான் அந்த பக்கம் தானே இருப்பாங்களா? இந்த மாதிரி iman சுமந்துக்கிட்டு வராத்தான். அல்லாஹ் என்ன சொல்றான், உன் பிடரி உயிர் நாள நரம்பு இருக்கு, பிடரிக்கு சரியா தானே உயிர் நரம்பு இருக்கு, அதை விட நான் இருக்க மாட்டேன். என்ன சொல்றான்? எவ்வளவு நெருங்கி வர்றான், என்ன பிரியப்படுறான், கொஞ்சம் என்ன அறியறதன் பக்கம் நீ முன் வாயே, என்ன அறியணுங்கிற தேட்டத்தை நீ முன்னால வாயே, நீ ஒரு சான் வா, நான் ஒரு முழம் வரேன், நீ ஒரு முழம் வா, நான் ஒரு பாகம் வரேன், ரெண்டு முழம் வரேன், நீ நடந்து வா, நான் ஓடி வரேன், உன்னை அப்பிக்கிறேன். அன்பர்கள், அல்லாவுக்கு இவ்வளவு பிரியம் அடியான். என் அடியான் என்ன அறிய முற்பட மாட்டானா? அதுக்காகத்தானே படைச்சேன், சோத்துக்கு படைச்சேன்னு நினைச்சிட்டு எப்ப பார்த்தாலும் சோத்து கவலையிலே காலம் கழிக்கிறாங்க. அட நமக்காக சோறுங்க, நமக்காக சோறு, சோத்துக்காக நாம என்ன சொல்றீங்க? இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். உங்களெல்லாம் பார்த்தா நல்ல எண்ணத்துல பேசுற மாதிரி. ஏன்னா சில பேர் வயசு வாங்கணும். நான் நோக்கம் என்னன்னு கேட்டேன், எங்க வீட்டுல 13 வருஷமா ஒரு பேய் இருக்கு, உங்க முரீதா போனா அது ஓடி போட்டுன்னு சொன்னாங்க. அதுதான் பேய் ஓடுற ஆள் இல்லை. நீங்க உண்மை முரீதா போனா தானா ஓடிடும் பேய் பிசாசு, சைத்தானே ஓடிடுற ஒரு பேய் பிசாசு. ஆகையினால் அன்பர்களே, அல்லாஹ்வை அறியறதுக்கு ஆசை விளங்குதுங்களா? அல்லாஹ்வை பார்க்க ஆசைப்படாதீங்க, அது சொர்க்கத்தை. அகக்கண் கொண்டு இங்கேயும் தரிசிக்கிறோம். அகக்கண்ணா அது இல்மு கண்ணுங்க, அறிவு கண்ணா. அல்லாஹ் எப்படி இருக்கிறார் சிருஷ்டிகள் கூட அது அல்லாஹ் குர்ஆன் ஹதீஸில் விளக்கி இருக்கிறார். அது விளங்கும் உங்களுக்கு. ஆசைப்பட்டான், நமக்கு அந்த ஆசையே இல்லை. ஆசை இல்லாதவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டான். தேட்டம் அலமோதம். அந்த ஆசையினுடைய அடையாளம் என்ன? சதா அல்லாஹ் திக்ர் செய்வான். அதே அவன் சிந்தனையிலேயே இருப்பான். அல்லாஹ் கூடவே இருந்து மறைச்சிக்கிட்டே இருக்கிறியே, எங்க இருந்து மறைச்சிட்டு இருக்கான்? உங்களுக்கு விளங்கும்.
காமிச்சேன். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா. தோழர்கள் எல்லாரும் சொல்லுங்க, what is this? தமிழ்ல சொல்லுங்க. என்ன டப்பி? மேட் வித் what? எதால செய்யப்பட்டது கேள்வி வருங்க. என்ன டப்பி? தகர பை ஸ்டீல் எவர் சில்வர். தகர டப்பின்னு சொல்லுங்க. தகர உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஏன்னா எல்லாருமே நோம்பு செலவு காசு தேவைப்படும். தகரத்தை பார்க்காம டப்பியை பார்த்தா 1 லட்சம் ரூபாய் மேல தூக்கி காட்டுவார். யாரா இருந்தாலும் முன்வாங்க. தகரத்தை பார்க்காம டப்பியை பார்க்க 1 லட்சம் ரூபாய். வேறு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டான். அப்படி இன்ஷா அல்லாஹ் கொடுப்போம். உங்களுக்கு சாத்தியமா? நீங்க கீழே உட்கார்ந்து இருக்கிறது பாயில, கோரையை பார்க்காம பாய பாருங்க, 1 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு போயிடும். கோரையை பார்க்காம பாய பார்க்க முடியாது. நான் உட்கார்ந்து இருக்கிறது பெரம்பு நாக்காளியில, பெரம்ப பார்க்காம நாக்காளியை பார்க்க 1 லட்சம் ரூபாய். என்ன லட்ச லட்சமா தட்டலாம், ஆனா முடியாது. ஆனா குர்ஆன் ஹதீஸுடைய அடிப்படையில் வரணும். யாரும் சும்மா வாசகம் எடுத்தா முடியாது. எப்படி உங்களுக்கு தகரத்தை பார்க்காம டப்பியை பார்க்க முடியாதோ, பெரம்ப பார்க்காம நாக்காளியை பார்க்க முடியாதோ, கோரையை பார்க்காம பாயை பார்க்க முடியாதோ, அந்த மாதிரி ஆரிஜின்களுக்கு அல்லாஹ்வை பார்க்காம சிரிச்சியை பார்க்க, அல்லாஹ்வை பார்க்காம சிரிச்சு மா ராய்த்து சையன் இல்லா ராய்த்துல்லா கபுலம். முந்தி பார்வையில் அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை, அல்லாஹ்வுக்கு சரீர ஸ்தூலம் இல்லை, அதனால அவன் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. அவனே தன்னுடைய உருவத்தை யாரும் அல்லாஹ் உருவம் இல்லைங்க, அரூபியான வஸ்து யாரும் பார்க்க முடியாது. இப்ப நமக்கு மத்தியில காத்து இருக்கா இல்லைங்களா? சுத்துது காத்து அசையுது, உணர்வு காத்து இருக்குன்னு உணர்வு இருக்கு. காத்தை யாராவது பாருங்க, சார் பாசியப்பா நெட்டையா குட்டையா எப்படி இருக்குன்னு பார்க்க முடியாது. இது சின்ன காத்து பார்க்க முடியல, லேசா அடிக்குது. 200 கிலோமீட்டர் வேகத்துல புயல் அடிக்குது, அப்போது காத்தை பார்த்துருக்கீங்களா? ஆனா அப்போ முழிச்சு முழிச்சு பார்ப்போம். 200 கிலோமீட்டர் வேகத்துல அடிக்குது, எல்லா மரப்பட்டையும் சாயுது, காத்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம், காத்து எப்படின்னு தெரியும். விளங்குங்களா? ஏன் உருவம் இல்லை? உருவம் இல்லாத ஒன்றை காண முடியாது. அல்ல அரூபி, அல்ல உருவம் இல்லை, அதனால அதை பார்க்க முடியாது, சாத்தியம். சுவர்க்கத்துல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்ம கண்களுக்கு ஒரு சக்தியை கொடுக்கும். அவன் ஒரு மாதிரியா தன்னை காட்டுவான், நாம பார்ப்போம். அது பெருமானார் ஸல்லல்லாஹு வாக்கு கமா தரவுங்கள் பாதர் 16ஆம் பகல் சந்திரனை பார்க்கிற மாதிரி இன்ஷா அல்லாஹ். அது வரைக்கும் யார் பொறுமையோட, நீ உங்களுக்கு இருக்கிற பொறுமை எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
என்ன அன்பு தற்கால மக்களுடைய பொறுமை. நான் உதாரணம் சொல்ல கோசிக்கிறேன். இந்த பசங்களுக்கு நிக்கா செஞ்சா 23 வயசு, 23 வயசுல நிக்கா செஞ்சாங்க. 500 பேர் கூடி நிக்கா செய்யணும். நிக்கா முடிஞ்சதுக்கு பிறகு காரையை காத்துக்கிட்டு இருக்கு. மாப்பிள்ளை தோழர்கள் 2 பேர் நிக்கிறான். மாப்பிள்ளை கொண்டு போய் பொண்ணுக்கு சலாம் செஞ்சு முலாக்காத் செய்யணும்ல. அந்த நேரம் நான் மாப்பிள்ளை கை கொடுத்தா அவன் நவுத்துக்கிட்டான். அவன் மாப்பிள்ளை தோழர்கள் நவுத்தான். அவன் என்ன காதல் சொல்றான், என்னடா இவங்க முடிஞ்சிட்டு முடிச்சுட்டு இருக்கிற, அவன் ஈஜாப கபூல் இன்னார் மகள் இன்னாரை தின்றோம் மகளுக்கு இன்னார் சாட்சி அவனுக்கு நிக்கா செஞ்சு கொடுத்துருந்தா அந்த பொண்ணு காத்துக்கிட்டு இருக்கு, இவங்கள்ட்ட ஆளுக்காள் கை கொடுத்துட்டு அதெல்லாம் பின்னால் வந்து பார்த்து அவன் நவுத்துறான். அவனும் அந்த வெளியில தான் போறான். மாப்பிள்ளை யாரை நிக்கா செஞ்சு அவங்கள வாங்க முடிஞ்சு இல்லைங்களா? நாம ஏங்கி போய் நிக்கிற கை கொடுத்து கை கொடுத்து அவன் பாட்டு போறான், நவுந்துகிட்டே இருக்கிறான். இவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கிறான். ஏன் என்ன சொல்றீங்க? இந்த மாதிரி இதான பழக்கம், இதான நியாயம். ஒரு மாப்பிள்ளை கல்யாணம் ஆச்சு 23 வயசு 25 வயசு. அவனு எல்லாரும் வா பொண்ணு பாக்குறான்னு சொல்றாங்க. அவசரம் எப்ப தப்தர்ல ஏன் பொண்ணுன்னு எழுதியாச்சோ இனி ஒரு ஆள் யாராலையும் மாற்ற முடியாது. அதனால அவன் அவங்க அம்மா வீட்டுல இருக்கு, நான் எங்க அம்மா வீட்டுல இருக்கிறேன்னா அவன் அப்பவே பசங்க என்ன சொல்லுவாங்க, நம்பர் 9 25 வயசுல நிக்கா ஆயிருக்கு, வாங்க பொண்ணை பார்க்கணும்னு அவசர பொண்ணு வீட்டுக்காரங்க தேவையில்லை. தப்தர்ல எப்ப எழுதியாச்சோ என் பெஞ்சாதிகள் யாராலையும் மாற்ற முடியாது. அதனால அவங்க அம்மா வீட்டுல அவ இருக்கு, எங்க அம்மா வீட்டுல நான் இருக்கிறேன்னு சொன்னா பசங்க என்ன சொல்லுவாங்க, ஓ சரி அட்ரஸ் தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி தான் இறைஞானிகள் சொல்றாங்க, ஆண்டவனை தேடாம இந்த துனியாவை மட்டும் குறிக்கோளா தேடுறாங்க. நம்பர் 9 தாலிபு துனியா முஹன்னஸ். விளங்குங்களா? அந்த கெட்ட பேர் என்னத்துக்கு நமக்கு? அப்ப ஆண் சிங்கம் யாரு? தாலிபுல் மௌலா முதக்கர். யாருன்னா என்ன படைச்ச ரப்பே, படைச்சு என்ன விட்டு விட்டு நீ எங்க இருக்கிற? நாம எல்லாம் அப்படிதான் வழங்கி இருக்கிறோம். நாம எல்லாம் எப்படி வழங்கி இருக்கிறோம். அல்லாஹ் படைச்சு படைச்சு விட்டா துனியாவில் உலாத்திக்கிட்டே இருக்கு. அவன் என்ன சொல்றான், படைப்பினங்களாகிய உங்களுடனே தான் படைத்தவனும் இருக்கிறான், மகளு கூட தானே காரியம் இருக்கிறான். உங்களை விட்டு பிரிஞ்சிருந்தா நீங்க இருக்க முடியாதுங்கிறான். நான் இல்லாம நீங்க எப்படி இருப்பீங்க? டப்பி கூட தகரம் இருக்கு, தகரம் கூட டப்பி இருக்கு. என்ன சொல்றீங்க? இருக்கா இல்லைங்களா? தகரத்தை நாட்டுக்கிற டப்பி உங்களுக்கு ஹதியா, தகரத்தை நாட்டுக்கிற டப்பி உங்களுக்கு கொடுத்து என்ன கொண்டு போக முடியுமா? பாயில இருக்கிற போரையை நாட்டுக்கிற பாய் உங்களுக்கு கொடுத்துறது.
நாகாலி இருக்கிற பெரம்பனாட்டு நாகாலி உங்களுக்கு ஹதியா செஞ்சிருக்கோம். ஒரு பைசா பிரயோஜனப்படாது. அதே மாதிரி அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த சிருஷ்டிகள் என்ன நீக்கிட்டா சிருஷ்டியே இல்லை, என்ன கொண்டு தாயா சிருஷ்டியே இருக்கு, நீ என்ன ஒதுக்கி எங்கேயும் இப்படி தள்ளிவிட்டு தள்ளிவிட்டு நீ ஆழ்த்தவா இருக்கு. ஓ அஸ்தகஃபிருல்லாஹ், பயப்படுங்க, அல்லாஹ் பயப்படுங்க. நம்ம முன்னோர்கள் அப்படி வாழ, அல்லாஹ் மௌஜூதா வழங்கி வாழ், அல்லாஹ் நெருக்கமா வழங்கி வாழ்ந்தார். அகக்கண் கொண்டு அல்லாஹ்வை தரிசித்து வாழ்ந்தார். அந்த பேரானந்தத்தில் மூழ்கி இருந்தார். நாமும் அல்லாஹ் எங்கேயும் ஒதுக்கி வச்சு ஆண்டவன் நீ எங்கேயா இரு, சொர்க்கத்துல வந்து உன்னை பாத்துக்கிறோம். சொர்க்கத்துல அல்லாஹ் கூப்பிட்டு காட்டுமா, அது ஒரு தனி பிரச்சனை இருக்கு. அதுதான் ரைட்டு கண்ணு முழிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்திலையும் காட்டுவான். அல்லாஹ் உனக்கு எப்படி பொறுமை வந்துச்சுன்னு கேட்கு. நாம 25 வயசு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க கூப்பிட்டா அவசரம் பண்ணி நம்ம எதுவா பாத்துக்கணும், என்ன ஆயிடுச்சு இப்போ அவர் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவோம்? என்ன இப்படி ஒரு பொறுமையா என்ன சொல்லுங்க? அப்படி ஒரு பொறுமையா என்ன ஆச்சரியப்பட மாட்டோமா? அதேதான் நம்ம மேல அல்லாஹ் ஆச்சரியப்படும். என்ன அடியான் படைத்த என்னை அகக்கண் கொண்டு தரிசிக்கிற ஆசை கூட இல்லையே. அதை நீ வெளிக்கண்ணால பார்க்க முடியாது. பார்த்தேன்னு சொன்னா குஃபுர். இந்த கண்ணால் அது mohamed ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த புறக்கண்களை கொண்டு மேராஜுடைய இரவையில அல்லாஹ்வை தரிசித்து வந்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மற்றவர்களுக்கெல்லாம் என்ன செய்யணும்? அல்லாஹ் கல்பு கண்ணுங்க, அக கண்ணு, நெஞ்சத்துல ஒரு கண்ணு இருக்கு, அது இல்ம கொண்டு திறக்கும். அல்லாஹ் எப்படி கூட இருக்கிறாங்க உணர்வு விளக்கம் வரும். அந்த விளக்கத்தை அறிஞ்சு அறிஞ்சு அதன் சிந்தனையில நீங்க லயிச்சு அது அல்லாஹ் கூட இருக்கு. இப்ப நமக்கு இறை உணர்வு இல்லை. நேற்று ஒரு பைத்து படிச்சார், உருது பாஷையில பைத்து படிச்சார். தேரா சாத் ரஹனா மேரா வசூ. அந்த பைத்து படிச்ச மகான் சொல்றா, இறைவா நீ என் கூட இருக்கிறங்கிற உணர்வு தான் என் ஓது. தேரி யாது மேரி நமாஸ் கை, உன் யாபகம் தான் என் தொழுகை. ஆகையினால இனிமே நான் எப்பவும் ஒது இல்லாம இருக்க மாட்டேன். அப்படின்னா எந்த ஒது? நீ கூட இருக்கிறங்கிற உணர்வு தான் ஏன் ஒது. அந்த ஒது இல்லாம இனிமே இருக்கவே மாட்டேன். அப்ப சதா இறை உணர்வோட வாழ்வேங்கிறான். இப்ப நாம மட்டும் இருக்கிறோம்ல, விளாத்திக்கிட்டே இருக்கிறோம். அது சரி. அதான் என்ன சொல்றாங்க, தூக்கிட்டு சுமந்துக்கிட்டு அலையிறது நான் தான். என்ன சொல்றீங்க? இப்ப நீங்க ஊர்ல இருந்து எப்படி வந்தீங்க? நீங்கிறது தோற்றம் தாங்க, உருவம் தான் நீங்க. என்ன எல்லாம் அல்லாஹ் கொடுத்து, உஜூதை கொடுத்து, உடம்ப கொடுத்து, பார்வையை கொடுத்து, ஹயாத்தை கொடுத்து, அல்லாஹ் தாலா தான் கூட வந்திருக்கு.
நீங்களா வந்தீங்களா? அல்லாஹ் கொண்டு வந்தாங்க. எல்லாரும் சொல்றாங்க, நானா வர முடியுமா? எப்படிங்க முடியாது? அல்லாஹ் தான் கொண்டு வந்தான். அல்லாஹ் கொண்டு வந்தான் எப்படி பெரடியில கை கொடுத்து தள்ளினானா, இல்ல சந்தையில பிடிச்ச மாட்டை இழுக்கிற மாதிரி கையில் போட்டு இழுத்துட்டு வந்தானா? கூடவே இருந்து கொண்டு வர்றாங்க அல்லாஹ். அந்த விளக்கம் வந்துருச்சு, அவ்வளவு. அது பிறகுதான் வாழ்வு வாழ்வார், பேரின்ப வாழ்வுன்னு சொல்லுறான். அல்லாஹ் கூட இருக்கிற அந்த வாழ்வை உணர்ந்து அந்த இன்பத்துல இன்ப இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். சொன்னா முடியாதுங்க. சக்கரை இனிக்கும், இனிக்கும், தேன் இனிக்கும்னு சொன்னா கொஞ்சம் சக்கி பார்த்தாதான் இனிக்குது. அல்லாஹ் பத்தி சொல்லும் போதுங்க.